ஜாதி மதம் பாராமல் நமது சனநாயக நாட்டிலுள்ள அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயாட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சிஎன்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் பேசுகிறேன். சுயாட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தை பொறுத்த வரையில் ஜாதி மத பாகுபாடின்றி அனைவரும் ஜெகஜோதி டாட் இன் என்ற இணையதளத்தில் உறுப்பினராக பதிவு செய்து கொள்ளலாம். அதிலே இயக்க கொள்கைகளையும் படித்து பயன்பெற்று கொள்ளலாம். இப்போது நடைமுறையில் இருக்கும் பல கட்சி ஆட்சி முறையில் கடைபிடிக்கும் விதிமுறைகளைப் போல இல்லை. இதை போல இப்போதுள்ள கட்சிகளில் கடைபிடிக்கும் கிளைகள் என்ற வகையில் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், அக்கா, தங்கை, அத்தை, மாமா என்று தங்களின் சொந்த பந்தங்களையும் சாதிகாரர்களையும் மட்டும் சேர்த்து கொண்டு பாகுபாடு நிறைந்த வஞ்சகத்தை நிலத்துவ நிகழ்த்துவது இல்லை. இயக்கத்தில் தன் சாதிக்காரர்கள், சொந்தக்காரர்கள், பணக்காரர்கள், தெரிந்தவர்கள், பெரிய மனிதர்கள் என்றும் வேண்டப்பட்டவர்கள் என்றும் யாரும் அவரவர் இஷ்டப்படி இஷ்டப்படியெல்லாம் கட்சி பொறுப்புகளும் எம்எல்ஏ, எம் எம்பி என்று பல வேட்பாளர்களும் நிறுத்தப்பட மாட்டாது, தேர்வு செய்யப்பட மாட்டாது. இயக்க பொறுப்புகளுக்கும் பொறுப்புகளும் வேட்பாளர்களும் தேர்வு செய்ய வேண்டுமென்றால் எக்ஸாம் முறையில் தேர்வு செய்யப்படுகிறது. இதற்கெல்லாம் எக்ஸாம் முறையா என்று வியந்து போகாதீர்கள். நமது சனநாயக நாட்டில் நாடு என்றால் என்ன, சனநாயகம் என்றால் என்ன, மாநிலம் என்றால் என்ன, மொழிகள் என்றால் என்ன, ஜாதி என்றால் என்ன என்பதெல்லாம் தெரியாமலும் நீதி நேர்மை என்றால் என்னவென்றே தெரியாமலும் நாங்களும் மனுஷங்கதான் என்ற வகையில் பசுந்தோல் போர்த்திய புலி போன்ற சூரத்தனமாகவும் புலித்தோல் போர்த்திய ஏமாளிய ஏமாளித்தனமாகவும் அரசியல் நாடகத்தை நடத்தி கொண்டு அடிமைப்படி நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி கொண்டு நீதி நேர்மையை சாகடித்து கொண்டு வாழ்ந்து வரும் மனித சென்மங்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக இயக்கத்தில் எக்ஸாம் முறையை பயன்படுத்தப்படுகிறது. சனநாயக நாட்டில் எக்ஸாமா என்று வியந்து பார்க்காதீர்கள். நடந்து கொண்டிருக்கும் பல கட்சி ஆட்சி முறையில் பொதுநலம் மூடி மறைக்கப்பட்டு சுயநலமே தலை தோங்கும் நமது சனநாயக நாட்டில் பாகுபாடு பார்க்காமல் நாட்டு மக்கள் அனைவர் நலன் காக்கப்பட வே வேண்டி இப்படிப்பட்ட நல்ல கொள்கைகள் வகுக்கப்படுகின்றது வகுக்கப்பட்டிருக்கின்றது. இதை ஒவ்வொரு மனிதர்களும் கூர்ந்து கவனித்து ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டால் அந்த நீதி தேவதையே எல்லோருக்கும் துணையிருப்பாள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.